அறந்தாங்கியில் ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினியை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் அரசு, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர்களுக்கு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை மற்றும் முன்னாள் ராணுவத்தினர் நலத்துறை அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் மாவட்ட வருவாய் அலுவலர் ரம்யாதேவி முன்னிலையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறந்தாங்கி RDO Sivakumar, Aranthangi கல்வி மாவட்ட வட்டார கல்வி அலுவலர்கள், நகர்மன்ற தலைவர் ஆனந்த், அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்ற சுப்பிரமணியன், நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிநாதன், காசிநாதன், பிரியா சாத்தையா, விஸ்வமூர்த்தி, சிவபிரகாஷ் மற்றும் அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான ஆசிரியர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
அறந்தாங்கி கல்வி மாவட்ட ஆசிரியர்களுக்கு கையடக்க மடிக்கணினி மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு கையடக்க மடிக்கணினி வழங்கி விழா சிறப்பை ஆற்றி தரும்படி நான் அதை நான் வழங்கி வரவேற்புரையாற்ற அறந்தாங்கி கல்வி மாவட்ட மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு அவர்களை வரவேற்புரையாற்ற அழைக்கிறோம்.
அறந்தாங்கி கல்வி மாவட்டம் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட வருவாய் மாண்புமிகு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் முன்னாள் இராணுவ படை அமைச்சர் ஐயா அவர்களே, மற்றும் இவ்விழாவிலே முன்னிலை சட்டமன்ற உறுப்பினர்களே, மற்றும் இவ்விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, விழாவிலே கையடக்க கணினியை வாங்கி பயனடை.
மூன்றாவது முறையாக மற்ற துறைகளை விட அதிகமாக கல்வித்துறையிலே நிதியை ஒதுக்கீடு செய்து கல்வித்துறையில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்து புதிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் மாணவர்களை நல்ல முறையில் வழிநடத்தி அவர்களது கற்றல் ஆற்றலையும் சிறந்த முறையில் வழிநடத்தி அதிகமான மதிப்பெண்கள் பெற்று இந்த நாட்டிற்கு நமது நற்பெயர்களை தேடித் தருமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் அறந்தாங்கி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அவர்களுக்கும் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த விழாவிலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்துள்ள மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு அவர்களையும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு.
எண்ணிக்கையிலான கையடக்க கணினி தற்போது வழங்கப்பட்டது. இதில் குறிப்பாக ஒன்றியங்கள் உள்ளன. அந்த 6 ஒன்றியங்களுக்காக மொத்தம் 1438 கையடக்க கணினிகள் தற்போது வழங்கப்படுகிறது. தொட்டனைத்தூறும் மடற்கேணி மாதர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதற்கான பொருள் ஆசிரியர்களாகிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கையடக்க கணினியை பயன்படுத்தி நம்மளுடைய திறனை மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்களுடைய திறனையும் நாம் மேம்படுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் வந்து தேசிய அளவில் மற்றும் மாநில அளவில் வந்து சாதனைகள் புரியணும். அதற்கு ஆசிரியர்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த கையடக்க கணினியை சரியான முறையில் அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய அந்த அறிவிப்பின்படி கையடக்க மடிக்கணினியை வழங்க வருகை தந்துள்ள மாண்புமிகு சுற்றுச்சூழல், காலநிலை மற்றும் முன்னாள் இராணுவ துணை நலத்துறை அமைச்சர் அவர்களை இந்த நேரத்திலே நாங்கள் மீண்டும் மீண்டும் வரவேற்பதிலே பெருமை அடைகிறோம். எளிமையின் உரிமையால் மற்றவர்களுடைய துன்பங்களை துயர் நீக்கும் மரம் நட்டு தந்த மிகப்பெரிய மாணிக்கம் தான் நமது அமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே நாம் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்முடைய அமைச்சர் அவர்கள் பல பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் மாத்திரமல்ல, பல்வேறு கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு இன்னல்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாமனிதராய் நமக்கெல்லாம் தொடர்ந்து விளங்கிக் கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்முடைய அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் ஒவ்வொரு ஒன்றியத்தில் உள்ள இந்த ஆசிரியர்களுக்கு மடிக்கணினியை வழங்கி விழா பேருரையாற்ற அழைக்கிறோம்.
தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் மாண்புமிகு தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வழிகாட்டுதலோடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தைச் சேர்ந்த 1438 ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்குகின்ற விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்த உங்களை எல்லாம் வரவேற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒட்டுமொத்த கல்வியின் வளர்ச்சிக்காக மிக சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாட்டில் எதிர்வரும் காலங்களில் நடைபெறுகின்ற பொதுத் தேர்வில் முதல் 10 இடங்களுக்குள் புதுக்கோட்டை மாவட்டத்தை கொண்டு வருவேன் என்ற உறுதியோடு மிக சிறப்பாக பணியாற்றி சண்முகநாதன் அவர்களே, அறந்தாங்கி நகரமன்ற தலைவர் மரியாதைக்குரிய இரா ஆனந்த் அவர்களே, அறந்தாங்கி கோட்டாட்சி தலைவர் திரு எஸ் சிவகுமார் அவர்களே, மரியாதைக்குரிய நமது அருமை சகோதரர் மஞ்சம் சண்முகநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற எல் குமார் அவர்களே, செல்வா மேகராஜன் அவர்களே, சும மணிமொழி அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர்கள் சுனித்ராமன் அவர்களே, விஸ்வமூர்த்தி அவர்களே, காசிநாதன் அவர்களே, சிவபிரகாசம் அவர்களே, மரியாதைக்குரிய மேஜர் கருணாநிதி அவர்களே, விக்னேஸ்வரன் அவர்களே, கண்ணன் அருள்சேகரன் அவர்களே, பிரியா சாத்தையா அவர்களே, கோட்டை விஜய் அவர்களே, இன்னசென்ட் அவர்களே, எஸ் சரவணன் அவர்களே, மாதேஷ் அவர்களே மற்றும் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கின்ற AO மற்றும் கல்வித்துறை சார்ந்த அனைத்து அரசு அதிகாரிகள், வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நடைபெறக்கூடிய நிகழ்வானது மிக மிக ஒரு முக்கிய நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து நாடுகளுடைய தொழில்நுட்ப பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலத்தில் திறன்மிகு வகுப்பறைகள், ஸ்மார்ட் கிளாஸ் என்பது ஒரு கனவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற 20,000 பள்ளிகளுக்கு அந்த திறன்மிகு வகுப்பறைகளை ஏற்படுத்தி அதற்கான பிராட்பேண்ட் கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முழு நடவடிக்கை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இன்றைக்கு மிக சிறப்பாக அதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல நடுநிலை பள்ளிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 143 பள்ளிகள் பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப், குறைந்தபட்சம் 10 கணினிகள் கொண்ட ஒரு லேப் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த கையடக்க கணினிகள் நீங்கள் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு, இனிமேல் நீங்கள் இந்த மாணவர்கள் உங்களோடு தேவையான பொழுது இந்த திறன்மிகு வகுப்பறைகளை பயன்படுத்துகின்ற பொழுது இந்த டேப் பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது எல்லாம் நவீனமாக ஆற்றல் படைத்தவர்கள் தான் எதிரில் அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் என்னுடைய ஆசிரியர்களை நான் உயர்ந்த மரியாதையை கொடுத்து நான் அவர்களை மதிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய தமிழாசிரியர் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற காலத்தில் என்னுடைய தமிழாசிரியர் மோ. சிவசிவபெருமாள், பரமக்குடி பள்ளியில். அவர் எனக்கு தமிழாசிரியராக மட்டுமல்ல, பகுத்தறிவு சிந்தனை கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொன்னதனால தான் இன்றைக்கு இவ்வளவு உயர்வுக்கு நான் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆசிரியர் அந்த என்னுடைய தமிழாசிரியர் இல்லத்தில் நடைபெறுகின்ற திருமண விழாவில் கலந்து கொண்டுதான் மற்ற விழாக்களில் நான் கலந்து கொண்டேன் என்பதை சொல்கிறேன். இதை என் வாழ்நாளிலே நான் ஒரு பெரிய பெருமையாக பாக்கியமாக கருதுகிறேன். காரணம், ஒரு காலத்தில் நம்மை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர்கள் நாம் எப்படி உருவாக வேண்டும் என்று உருவாக்கியவர்கள், அவர்கள் இல்லத்தில் நடக்கக்கூடிய விழாவில் நான் தலைமையேற்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை ஆசிரியர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் இங்கே நமது மண்டலம் சண்முகநாதன் அவர்கள் பேசிவிட்டு வந்து உட்கார்ந்து கொண்டு கூட்டணியை மட்டும் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் பெரிதும் நம்பியிருப்பது ஆசிரியர்களான உங்களோடான கூட்டணி என்பதை நாங்கள் மறுப்பதற்கல்ல. 2006 முதல்வர் ஆட்சி காலத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆசிரியர்கள் சங்கங்கள் யாரும் கோரிக்கை வைக்காத பொழுது ஒன்றிய அரசுக்கு மத்திய அரசுக்கு இணையான சம்பளத்தை ஆண்டு ஒன்றிணைத்து அந்த சம்பளத்தை வழங்கியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட பரிணாம வளர்ச்சி குறிப்பாக பார்த்தோமானால் ஒரு தொடக்கத்தில் தொடக்க கல்வியை ஏற்படுத்தி தந்தவர் கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்கள். அதற்கு அடுத்து வந்த நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் உயர்நிலைப் பள்ளிகளை, மேல்நிலைப் பள்ளிகளை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை, மருத்துவக் கல்லூரிகளை இவற்றுக்கான கட்டமைப்பை உருவாக்கி தந்தார். அப்படி உருவாக்கி தந்ததனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் படித்திருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற மொத்த நாடுகள் 205, அதிலே 107 நாடுகளில் உயர் பகுதியில் இருக்கிற உயர் பதவிகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்களும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் தந்த கல்வி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட அதனுடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு ஆட்சி சுதந்திரம் பெறத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதே மாதிரி குறிப்பா பார்த்தீங்கன்னா கலை அறிவியல் கல்லூரிகள் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 30க்கும் குறைவாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு 163 கலை அறிவியல் கல்லூரிகள் அரசின் மூலமாக நடத்தப்படுகிறது. எல்லா இடத்திலும் தடுக்கி விழுந்தால் படிக்க முடியும், உயர்கல்வி படிக்க முடியும் என்ற கட்டமைப்பை ஏற்படுத்திய இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை விட இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி தந்த மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. படித்திருக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கிறோம். வட இந்தியாவுக்கு அண்மையில் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா யாருக்கும் கல்வி வழங்கப்படவில்லை, படிக்கவில்லை. போறாங்க, பைக்கில் போறாங்க, கலர் கலரா டை அடிச்சுட்டு பான்பராக்கு போட்டு போற கொடுமையான சூழலை பார்க்கிறோம். ஆனால் நாம் இங்கு தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட சூழலை பார்க்க முடியாது. எல்லோரும் படித்திருக்கிறோம், எல்லோரும் அறிவில் சிறந்த சான்றோராக இருந்திருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு இதையெல்லாம் எப்படி நாம் பெற்றோம் என்ற உணர்வு நம்மிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். அதைத்தான் இங்கே இருக்கின்ற எல்லோரும் குறிப்பிட்டு சொன்னார்கள். அதனால இந்த இடத்தில் தேவையான அறிவினை மாணவ செல்வங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற அந்த அறிவாற்றலை மேம்படுத்துகின்ற வகையில் தான் இந்த டேப் போன்ற திறன் வகுப்பறைகள் நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. இப்ப பார்த்தீங்கன்னா 6 மணி 5:30 பார்த்தா நல்ல காற்றோட்டமாக தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இதுக்குள்ள நாம இருக்க முடியல, எல்லாரும் வேர்வை. இந்த ஃபேனை ஆஃப் பண்ண சொன்னாலே இப்படிப்பட்ட சூழல் இன்றைக்கு புவி வெப்பநிலையால் நாம் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாகிறோம். அதற்கும் காரணம் மனிதர்கள் தான். ஆகவே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய மாசுகளை தடுப்பதற்காக பசுமை தமிழ்நாடு இயக்கம், காலநிலை மாற்ற இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம், இப்படி 4 இயக்கங்களை கூறியிருக்கார். இந்த 4 இயக்கங்களை கையாளக்கூடிய பொறுப்பை துறையினுடைய அமைச்சராக நான் மேற்கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் அரசு பள்ளிகளுக்கு கொடுக்கப்பட்ட கல்விகள் மட்டுமல்ல, நம் மாணவ செல்வங்கள் படிக்கின்ற பள்ளிகளிலும் எல்லா பள்ளி வளாகத்திலும் மரங்கள் செய்து பசுமையாக மாற்றுகிற நடவடிக்கை நாங்கள் உங்களுக்கு உறுதியாக இருப்போம் என்பதை நான் தெரிவித்துக் இன்னைக்கு தொலைக்கல்வி அதில் பார்த்தீங்கன்னா மின்சாரம், நாம் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தை பயன்படுத்தப்படுறது. ஆனால் நாம் வந்து இந்த பயன்படுத்துகிற மின்சாரம் பார்த்தீங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட், இப்படி நாம் வந்து மரபுசாரா எரிசக்தி மூலமாக பாய்ச்சக்கூடிய ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு 800 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த மின்சாரத்தை சோலார் மூலமாக மின்சாரம் பயன்பட வேண்டும். அந்த அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தேவையான மின்சாரம் அங்கேயே தயாரிக்கின்ற வகையில் இந்த 20 லட்சம் ரூபாயில பசுமை பள்ளி திட்டத்திலே ஏற்படுத்துவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அடுத்த கட்டமா ஒரு ஆழ்குழாய் கிணறு, அந்த பள்ளி வளாகம் முழுவதும் பசுமையான மரங்கள், ஒரு காய்கறி தோட்டம். இங்கே வர்றப்போ நமது மதியழகன் என் கையில ஒரு புத்தகத்தை கொடுத்தார். உடல்நலம் பாதுகாக்க கீரைகள் என்ற ஒரு அருமையான புத்தகத்தை கொடுத்தார். அதை எழுதியிருப்பவர் நம்ம தொகுதியை சார்ந்ததான். அதையும் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம நம்ம பிள்ளைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதையும் நாம சுற்றுச்சூழல் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பிளாஸ்டிக் இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்ற பிளாஸ்டிக்கிலிருந்தும் நாம் தடை விதிக்கப்பட்ட பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது. நம் முன்னோர்கள் பயன்படுத்திய துணிப்பைகளை பயன்படுத்த வேண்டும், மஞ்சள் பைகளை பயன்படுத்த வேண்டும், பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும் போன்ற நல்ல கருத்துக்களை மாணவ செல்வங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் பெற்றோர்கள் சொல்வதை விட, நாங்கள் சொல்வதை விட அதிகமாக இளம் தலைமுறை கேட்டு நடப்பது உங்களுடைய வார்த்தைகள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைவாக ஒரே ஒரு கருத்து மட்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று 234 தொகுதியிலும் நேரடியாக பள்ளிகளை ஆய்வுகள் மேற்கொண்டார். ஒரு பள்ளியில போயிட்டு சிறுவர்களும் அரசு மேல்நிலைப் பள்ளியில வந்து ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து என்னென்ன தேவைப்படுகிறது என்று அவர் அவர்கிட்ட போயிட்டார். போனதுக்கு அப்புறம் அவர் வந்து பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு. எனக்கு நான் தொகுதியுடைய அமைச்சர், ஆனால் அந்த பள்ளிக்கு என்னென்ன கேட்டார்களோ துறையின் மூலமாகவோ அல்லது ரோட்டரி சங்கம் மூலமாகவோ அதை நிறைவேற்றி அதற்கான அழைப்புகளை இந்த விழாவிற்கு கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எந்த ஒவ்வொரு நொடி பொழுதும் மாணவ செல்வங்களுடைய வளர்ச்சிக்காக, ஆசிரியர் பெருமக்களுடைய வளர்ச்சிக்காக உழைக்கின்ற ஒரு அமைச்சரை நாம் பெற்றதனால் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை மிக வேகமாக வளர்ந்து வருகிறது, மிக சிறப்பாக இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆசிரியர்களாக இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும் நாங்கள் கட்டுகின்ற சாலைகள், போடுகின்ற சாலைகள், கட்டுகின்ற கட்டிடங்கள், இது போன்ற பணிகளாக இருக்கட்டும், நீர்த்தேக்க தொட்டிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் அந்த பயன்பாடு குறைகின்ற பொழுது, அந்த கட்டிடங்கள் பழுதடைகின்ற பொழுது அதற்கு முன்பாகவே எங்கள் பெயரெல்லாம் மறந்துவிடும். ஆனால் ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் உங்களை தாண்டி உங்களுடைய மாணவ செல்வங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை நினைவில் வைத்து தாய் தந்தையை தாண்டி ஆசிரியர்களை மனதில் வைத்து வாழ்கின்ற அந்த மிகப்பெரிய சமுதாயத்துக்கு நீங்கள் ஆற்றுகின்ற முக்கியமான பணி. அந்த அடிப்படையில் நம்ம பகுதியில் தேசிய அந்த NMMS பெயரில் மிக சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு அளவில் நம்ம அறந்தாங்கி ஒன்றியம் மிக சிறப்பாக நீங்கள் அதிக மாணவர்களை தேர்வு பெற்றிருக்கிறீர்கள். அதற்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த நவீன தொழில்நுட்பத்தில் இந்த கையடக்க கணினியை கொண்டு அடுத்த கட்ட இலக்குக்கு மாணவ செல்வங்களை எடுத்து செல்வதற்கு இந்த அரிய பயணத்தை வழங்குவதற்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அரிமளம் ஒன்றிய ஆசிரியர்கள்.